Taste Daily.
தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ஒரு மாபெரும் கொடூர சம்பவம் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு.
இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சம்பவத்துக்கு பிறகு காவல்துறை நடந்து கொண்ட விதம். FIR டீட்டெயில்ஸ் எப்படி வெளியில் வந்தது?
அப்படிங்கிற நபருக்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. மா சுப்பிரமணியன், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட அமைச்சர்கள் கூட அந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்ப சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு.
நாளைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது வந்து சொன்னாங்கன்னு அதை பாரு உன் டீட்டெயிலை நான் வெளியில் விட்டுருவேன்றது மறைமுக அச்சுறுத்தலாக கூட இது இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டாவது, அந்த பெண்ணுக்கு இந்த கயவனால் ஏற்பட்ட துன்பத்திற்கு இணையான துன்பத்தை அந்த FIR டீட்டெயில்ஸை வெளியில கசிய விட்டது மூலம் காவல்துறை ஏற்படுத்தியிருக்கிறது. National Commission for Women N C W இருக்கு இல்லையா டெல்லியில, அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். ஐஐடி இணையான ஒரு காம்ப்ளெக்ஸ்க்குள்ள சிசிடிவி கேமராவே இல்லை அப்படின்லாம் அதெல்லாம் வேலை செய்யலைன்றாங்க.
கேமரா வேலை செய்யலை அப்படின்லாம்.
அருவருப்பா இருக்கு இதெல்லாம். அவன் எப்படி உள்ள போனான்? இப்போ நீங்களும் நானும் அங்கே உள்ள போக முடியாதுங்க, ஆயிரம் கேள்வி கேட்பான், போக முடியாது.
ஆமா, சாதாரணமா எல்லாருனாலையும் போக முடியும்.
ஆனா இவங்கெல்லாம் எப்படி உள்ள வர முடியுது? பொதுமக்கள் போற பாதையா நீ பயன்படுத்தியிருக்க, அப்ப எங்க கோட்டை விட்டீங்க? செக்யூரிட்டி எல்லாம் பிரைவேட்ஸுக்கு கொடுத்தாச்சு. Anna University வைஸ் சான்சலர் போஸ்ட்டுக்கு வரத்து பார்க்க வேண்டியவர்களை பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுக்கிறார் என்பது ஊரறிந்த உண்மை, இதை யாரும் மறுக்க முடியாது இல்லையா?
பாதிக்கப்பட்ட மாணவி போய் ஹாஸ்டல்ல சொல்லி அழுகும் பொழுது அவங்களுடைய தோழிக்கு எனக்கு ஏற்கனவே இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் வந்து ஒரு செய்தி வெளில வந்து.
அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய செக்ஸ் எக்ஸ்பிளாய்டேஷன் உயர்மட்ட விசாரணைக்கு உண்மையை வெளிக்கொண்டு வர இது இது ஒரு தன்னிச்சான சம்பவம் அல்ல. இந்த மாதிரி நிறைய நடக்குது. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பெண்களை வன்புணர்வு செய்வதில் அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு ரோல் இருக்குது. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன என்ற செய்திகள் கசிய ஆரம்பித்திருப்பதால் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு இது மிகப்பெரிய அவப்பெயர். ஆக இதை சீரியஸா கவர்மெண்ட் எடுத்துக்குதுன்னா எலெக்ஷன்லாம் நெருங்க போகுது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார். தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ஒரு மாபெரும் கொடூர சம்பவம் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கல்லூரி மாணவி இன்னொரு மாணவர் கூட அவர் காதலர் நினைக்கிறேன், அந்த காதலர் கூட இருக்கும்பொழுது தனிமையில் இருக்கும் பொழுது அதை வீடியோவாக எடுத்து அதை வைத்து மிரட்டி அந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செஞ்ச சம்பவம் எதிர்கட்சிகள் மத்தியிலையும் கடுமையான விமர்சனத்துக்கும் போராட்டம், அண்ணா அண்ணா பல்கலைக்கழகம் முழுக்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது கடுமையான எதிர்விளைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, கடுமையான எதிர் விமர்சனங்களையும் அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விவகாரத்துல வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகர் அப்படிங்கிற நபருக்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. அவரோட சேர்ந்து அமைச்சர் அமைச்சரோட மா சுப்பிரமணியன், அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட அமைச்சர்கள் கூட புகைப்படம் எடுத்த அந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்போ சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. ஞானசேகருக்கு பின்னாடி இந்த அளவுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் வைக்கப்பட்டாலும் கூட இந்த சம்பவம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சம்பவம் தான். சிவில் சமூகம் வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவம், ஆட்சியாளர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த சம்பவத்துக்கு பிறகு காவல்துறை நடந்து கொண்ட விதம். FIR டீட்டெயில்ஸ் எப்படி வெளியில் வந்தது? FIR ஆன்லைனில் பதிவு பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, கரெக்டு.
ஆமா
பட் பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயரோ முகவரியோ அவரை அடையாளப்படுத்தக்கூடிய எந்த விவரங்களோ அதில் இருக்கக்கூடாதுன்றது பொதுவான விதி.
ஆமா
தெளிவாக எல்லா டீட்டெயிலையும் போட்டு FIR பதிவு பண்ணி பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னும் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கூசக்கூடிய அளவுக்கான டீட்டெயில்ஸ், அதாவது அந்த தகவல்கள் ட்ரையலில் தான், வழக்கு விசாரணையில் தான் நீதிமன்றத்துக்குள்ளே பேசப்படும். அந்த நீதிமன்றத்துக்குள்ளே நீங்களும் நானும் ரிப்போர்ட்டர்ஸ் போக முடியாது. பாதிக்கப்பட்ட பெண், குற்றம் சாட்டப்பட்ட நபர், இரண்டு தரப்பு வழக்கறிஞர்கள், காவல்துறை வழக்கறிஞர், நீதிபதி, நீதிபதியின் உதவியாளர்கள், இவ்வளோதான். ஒரு ஏழு எட்டு பேர் தவிர அந்த நீதிமன்றத்துக்குள்ளே யாருமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான கேசஸில் பாலியல் வன்புணர்வு வழக்குகள் நடக்கக்கூடிய விசாரணையில் அங்கே தான் அந்த டீட்டெயில்ஸ் வரும். அந்த டீட்டெயில்ஸை எப்படி FIRல இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸை பொதுவெளியில் எப்படி இவங்க வைக்க முடியும்?
சார், இதுல ரெண்டு புள்ளியில இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, FIR கசிந்தது நிச்சயமாக இது வந்து ஒரு அவங்களுடைய அந்த ரகசியம் காப்பதற்கு எதிரான ஒரு விஷயமா இது மாறுது. இது ஒரு நிச்சயமா ஒரு கிரைமா தான் இதை பார்க்க முடியும்.
இது மிகப்பெரிய குற்றம்.
ஆனா இன்னொரு பக்கம் வேறு யாரும் இது போன்ற அசம்பாவிதங்களுக்கு உட்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க கூடாது அப்படின்ற ஒரு ரீதியில இந்த மாதிரியான விஷயங்கள் கசிய விடுறாங்க அப்படின்னு நினைக்கலாமா?
செய்யலாம் செய்யலாம் அதை தடுக்கிறதுக்கும் கூட செஞ்சிருக்கலாம், அதுவும் இருக்கலாம்.
ம்
நாளைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது வந்து சொன்னாங்கன்னு அதை பாரு உன் டீட்டெயிலை நான் வெளியில விட்டுருவேன்றது மறைமுக அச்சுறுத்தலாக கூட இது இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது ரெண்டாவது, அதை அதை பத்தி வந்து அப்புறமா தான் நம்ம பேசணும்.
ம்
இப்ப பேச வேண்டியது FIRல இந்த டீட்டெயில், அந்த பெண்ணுக்கு அந்த கயவனால் ஏற்பட்ட துன்பத்திற்கு இணையான துன்பத்தை அந்த FIR டீட்டெயில்ஸை வெளியில கசிய விட்டது மூலம் காவல்துறை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலே சொல்றேன், இது சட்டப்படி குற்றம். நீங்க வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல அவர்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகும் பொழுது, அவர்கள் வந்து விக்டிம்ஸா இருக்கும் பொழுது அவர்கள் குறித்த தகவல்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும் வேண்டும் என்பது சட்டத்தின் மாட்சிமை. அதை காவல்துறையே மீறுதுன்னா கண்டிப்பாக காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் இந்த விவகாரத்தில் தேசிய மகளிர் மனித ஆணையம், National Commission for Women, N C W இருக்கு இல்லையா டெல்லியில, அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தலையிட்டு இந்த சம்பவத்தில் இந்த FIR டீடைல்ஸ் வெளியில வந்ததன் மூலம் அந்த பெண்ணுக்கு இரட்டை துன்பம் இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த கேடுகட்ட காரியத்தை பண்ண அந்த கயவனால், அந்த மனித உருவில் இருக்கக்கூடிய மிருகத்தால வந்த ஒரு துன்பம். இரண்டாவது துன்பம், சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையினர் அந்த டீடைல்ஸை வெளியில விட்டதால, எந்த குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரி இதை செய்தாரோ, சம்பந்தப்பட்ட அதிகாரி இன்ஸ்பெக்டர் லெவல்லையோ அசிஸ்டன்ட் கமிஷனர் லெவல்லையோ யார் செஞ்சாங்களோ அவர்கள் அடையாளம் காணப்பட்டு உடனடியாக அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இதை இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் செய்யும் நம்ம நம்பல. ஏன்னா இவங்க இவங்களோட நம்பகத்தன்மை என்னன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆகவே இதை தேசிய மகளிர் மனித ஆணையம் இருக்கு இல்லையா, N C W, National Commission for Women, உடனடியாக இதை சுவமோட்டோவா கவனத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கைக்கு அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும்.
ஆமா.
ஏன்னா பரிந்துரைக்கிற அதிகாரம் தான் அவங்களுக்கு இருக்கு. முதல்ல அவங்க ஒரு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் என்சிடபிள்யூ ஒரு என்கொயரி கமிட்டியை சென்னைக்கு அனுப்பி விசாரிக்க வேண்டும். அதன் பிறகு நடவடிக்கைக்கு அரசுக்கு டிஜிபிக்கு அவர்கள் பரிசு பரிந்துரை செய்ய வேண்டும்.
பரிந்துரை செய்யும்.
ஏன்னா ரெக்கமெண்ட் பண்றது மட்டும்தான் அவங்க அதிகாரம், அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியாது. இது முதல் கருத்து. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஐஐடிக்கு இணையான இன்ஸ்டிடியூஷனாக பார்க்கப்படுது. அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஐஐடி அதுவும் இருக்குது, நேர் எதிர்க்க எதிர்க்கே இருக்குது.
ஆமா.
இந்த எண்டு முடியும் போது ஐஐடி ஸ்டார்ட் ஆகுது எதிர்பக்கத்தில். ஐஐடிக்கு இணையான ஒரு காம்ப்ளெக்ஸ்க்குள்ள சிசிடிவி கேமராவே இல்லை அப்படின்லாம் அதெல்லாம் வேலை செய்யலைன்றாங்க.
கேமரா வேலை செய்யலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
அருவருப்பாக இருக்குது இதெல்லாம். நிர்பயா ஃபண்டுன்னு ஒன்று இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டெல்லியில் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு பிறகு நிர்பயா ஃபண்ட் இருக்கு இல்லையா, அது அது நிறைய நிதியை எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்புகிறாங்க.
ஆமா.
அந்த நிதியெல்லாம் எங்கே போச்சு? அண்ணா யூனிவர்சிட்டியில் சுற்றி சுற்றி நாலு கேட்லேயும் கேமரா வைக்கணும்னா ஒரு ஐநூறு கேமரா அதிகபட்சம் தேவைப்பட போகுது. பக்காவாக வைக்கணும்னா நான் சொல்கிறேன், டபுளாக சொல்கிறேன், இரநூறு இரநூத்தம்பது கேமரா டபுளாகவே சொல்கிறேன், ஐநூறு கேமரா.
ஆமா, ஆமா.
அது ஒரு சாதாரண விஷயம். ஸ்பான்சரை கேட்டால் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போக போகிறோம், எத்தனையோ ஸ்பான்சர்ஸ் இருக்கும். அதெல்லாம் கூட இவங்களால செய்ய முடியலன்னா அப்போ என்னதான் செய்து கொண்டிருந்தது மாநில அரசு? இன்னொன்று, இதில் முதலில் முதலில் விசாரிக்கப்பட்டு கூண்டில் ஏற்றப்பட வேண்டியவர் அந்த வைஸ் சான்சலர்.
ஏன் வைஸ் சான்சலருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
அவரு தாங்க பொறுப்பு. Anna University கேம்பஸுக்குள்ள எது நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. அங்கே ஒரு நாய் செத்து போனாலும் அவர் தான் பொறுப்பு. ஒரு பேராசிரியருக்கு ஏதாவது நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. வைஸ் சான்சலர் தான் அண்ணா யூனிவர்சிட்டின்ற அந்த கிராமத்துக்கு அந்த குறுநில மன்னர் அவர் தான். அவர் கூண்டில் ஏற்றப்பட வேண்டும். என்னதான் செஞ்சாங்க இவங்கெல்லாம்?
இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சென்னையில ஒரு முக்கியமான ஒரு உயர்ந்த பல்கலைக்கழகமா பார்க்கப்படுது சென்னையினுடைய.
தன் ஒரு ஒரு அடையாளங்க, சென்னை நகரின் அடையாளங்கள் ஒன்று Anna University.
கண்டிப்பா. ஏன்னா அந்த அடையாளத்தினுடைய நீங்க மாண்பை குறைக்கிற அளவுக்கு அல்லது சிதைக்கிற அளவுக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா,
ஆனா இந்த விவகாரத்துல வந்து ஒரு சரியான முறையில ஒரு செக்யூரிட்டி விஷயத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு லேப்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது இல்ல?
அதைத்தான் நான் சொல்றேன் இவ்வளவு நேரம்.
ஆ.
ஒன்று, இந்த சம்பவம் ஆஸ் சச் அவன் எப்படி உள்ள போனான்? இப்போ நீங்களும் நானும் அங்கே உள்ள போக முடியாதுங்க, ஆயிரம் கேள்வி கேட்பான், போக முடியாது.
ஆமா, சாதாரணமா எல்லாருனாலையும் போக முடியாது.
ஆனா இவங்கெல்லாம் எப்படி உள்ள வர முடியுது? பொதுமக்கள் போற பாதையா நீ பயன்படுத்தியிருக்க. அப்ப எங்க கோட்டை விட்டீங்க? செக்யூரிட்டி எல்லாம் பிரைவேட்ஸ் கொடுத்தாச்சு, பிரைவேடைஸ் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டா. நாலு கேட் இருக்குது. அந்த கோர்ட்டு கேட்ல எவன் வேணா வரலாம், எவன் வேணா போகலாமா? அது எப்படி எவன் வேணா வரலாம் எவன் வேணா போகலான்னு ஒரு சிஸ்டம் இருக்க முடியும்? அங்கதான் வைஸ் சான்சலர் வேற, அவர் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு? ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பல, எனக்கு தெரிஞ்சு சில நூறு கணக்கான கோடி ஆண்டுதோறும் அவங்களுக்கு பட்ஜெட் இருக்குது. Anna University வைஸ் சான்சலர் போஸ்ட்டுக்கு வரத்துக்கே ஒருத்தர் எவ்வளவு தூரம் பார்க்க வேண்டியவர்களை பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுக்கிறார் என்பது ஊரறிந்த உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது இல்லையா? அப்ப அந்த இடத்துக்கு வரக்கூடிய அந்த பிரெஸ்டிஜியஸ் போஸ்ட்டுக்கு வரக்கூடிய ஒருவர் இதை கூட அவரால் என்ஷூர் பண்ண முடியலன்னா அவர் முதல்ல குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட வேண்டியவர் Anna University vice chancellor, Anna பல்கலைக்கழக துணைவேந்தர் இதற்கு பொறுப்பாக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, FIR டீட்டெயில் எப்படி வெளியாச்சு, அதில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி அவர் கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். மூணாவது, ஓவராலாக இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கான என்ன கைட்லைன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க, இதுதான் பார்க்க, இதுதான் யோசிக்கணும்.
இல்லை, இப்ப இது இந்த விவகாரம் மட்டும்தான் வந்து நீங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பூதாகரமா வெளியில வந்திருக்கு. ஆனா இதற்கு முன்பாகவே ஒரு ஹேபிச்சு ஹேபிச்சுவல் அஃபண்டர் போல இந்த நபர் வந்து தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
ம்
இந்த ஒவ்வொரு விசாரணையிலும் இந்த வெளியில வர்றதாகவும் செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு இந்த மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவி போய் ஹாஸ்டல்ல சொல்லி அழுகும் பொழுது இன்னொரு தோழியும் அவங்களுடைய தோழிக்கு எனக்கு ஏற்கனவே இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் வந்து ஒரு செய்தி வெளில வருது. இப்போ இது மாதிரி வந்து ஒரு அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே வந்து இன்னும் வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு.
ஆ
ஏன்னா மாணவர்களுடைய இந்த பெற்றோர்களுடைய ஈரக்குலை நடுங்கிற அளவுக்குள்ள இருக்கு இந்த விவகாரம்.
நேச்சுரலி. அப்போ எப்படி உள்ளுக்குள்ள அவங்களோட விசாகா கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து அவங்க வந்து அதுக்கு மா அதிகாரிகள், அவங்க சம்பந்தப்பட்ட நபர்கள், அவங்க பேராசிரியர்களோ சக மாணவர்களோ அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃபோ அவங்க பாலியல் தொந்தரவு கொடுத்தா தான் விசாகா கமிட்டி கிட்ட போய் சொல்லணும். வெளியிலேருந்து வரக்கூடியது இன்னும் மோசம். அது இப்போ யார் பொறுப்பு? அங்கே என்ன மெக்கானிசம் இருந்தது? அப்படி இருந்ததுன்னா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணுன்ற என்ன மெக்கானிசம் இருந்தது? ஏன் இவ்வளோ நாள் கம்ப்ளைண்ட் பண்ணல? நான் அதனால தான் சொல்றேன், இதில் முதல் குற்றவாளி வைஸ் சான்சலர். அது எப்படி எவன் வேணா போகலாம் எவன் வேணா உள்ள வரலான்னு இருக்கும்? அது என்ன பிக்னிக் ஸ்பாட்டா? அது எப்படி அதை அலோவ் செஞ்சார் அவர்? அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குங்க, வைஸ் சான்சலருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் போஸ்ட்ன்றது சாதாரண போஸ்ட் இல்லை, வெரி பவர்ஃபுல் போஸ்ட். தமிழ்நாட்டில் அதிகாரமிக்க பதவிகளில் ஒரு பத்து பேரை வச்சிங்கன்னா அதில் ஒருத்தராக இருப்பார் Anna University வைஸ் சான்சலர். இதை கூட அவரால் என்ஷூர் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஆகவே இது ஒட்டுமொத்த நிர்வாகத்தின் தோல்வி தான். இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, அந்த ஏற்கனவே அவர் வந்து விசாரிக்கப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அவரை மீது நடவடிக்கை எடுக்காமல் யார் ரெக்கமெண்ட் பண்ணா? ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்குதா?
ஆமா, இவர் இந்த இந்த மாணவிட்ட கேட்கும் பொழுது கூட அந்த இன்னொரு சாருக்கும் நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு
அந்த மாதிரி இருந்ததுன்னா அது உள்ளுக்குள்ள விசாரணை வளையம், விசாரணையின் வரம்பு நீட்டிக்கப்பட வேண்டும். நீங்கள் சொல்வது போல அங்கே வந்து மாணவிகள் அதுபோல் ஏதாவது செய்கிறார்கள் என்றால் அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே உள்ளே இருக்குது அப்படின்னா இஷ்யூ பெருசு. மாணவிகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு
அடிபணிய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான்
ஆ அது போன்ற வந்து அவர்கள் வந்து மிரட்டப்படுகிறார்கள், பேராசிரியர்களை இடம் அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள் எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடிய காரணங்களுக்காக என்பது உண்மையானால் இந்த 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 சம்பவம் என்பது just tip of an iceberg. இது ஒரு அதோடு ஒப்பிடும்போது இது ரொம்ப சாதாரணம் தான், அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஓவரால் பிக்சரில் அது பார்க்கும்போது அப்போ விசாரணையின் வரம்புகள் நீட்டிக்கப்பட வேண்டும். அப்போ நே இன்னும் பெரிய அளவில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். வழக்கமாக பொங்கி எழக்கூடிய திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள்லாம் இருக்காங்கல்ல, அகில இந்திய மாதர் சங்கம், சிபிஐ, சிபிஎம் போராடுறாங்க.
எஸ்எஃப்ஐ சார்பில் போராட்டம் நடத்திருக்கிறாங்க.
மாதர் சங்கம்லாம் எங்கே போனாங்க? வரணும், அவங்களும் களத்துக்கு வரணும், அவங்களும் வரணும், ஸ்பாட்டுக்கு வரணும். இப்போ இந்த சம்பவம் நீங்கள் சொன்னீர்கள், ஒரு செய்தியை சொன்னீர்கள், நான் கூசக்கூடிய செய்தி. அது போன்ற குற்றச்சாட்டுகள் இருப்பது உண்மையானால் மாதர் சங்கங்களும் களத்தில் இறங்கணும். தேசிய மகளிர் மனித உரிமை ஆணையம் தானாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் மகளிர் சங்கங்கள் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிபிஐ, சிபிஎம்ல இருக்கக்கூடிய ஆல் இண்டியா டெமோ ஐட்வான்னு ஒன்று இருக்குது, சிபிஎம் எங்கனாலும் முதல்ல அவங்க தான் வந்து நிற்பாங்க, கொடி பிடிப்பாங்க. அவங்க நாளைக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வரணும் உள்ளுக்குள்ள. ஏன்னா இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். உள்ளுக்குள்ள வந்து அங்கே பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஆராய்ச்சி மாணவிகளுக்கும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் பல சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்கின்றன அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இதனுடைய விசாரணையின் வரம்புகள் முழுவதுமாக நீட்டிக்கப்பட வேண்டும். ஒரு உயர்மட்ட விசாரணைக்கு ஒன்று போலீஸ் விசாரணை, அது சம்பந்தப்பட்ட பெண் சம்பந்தப்பட்டது, அது அந்த கோட்டுப்புற அனைத்து மகளிர் காவல் நிலையம் அவங்க தான் ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ், அவங்க விசாரிப்பாங்க. அது அது நடக்கட்டும், அது சட்டம், அது நடந்தே தீரும். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய செக்ஸ் எக்ஸ்பிளாய்டேஷன் குறித்து ஒரு விரிவான விசாரணைக்கு, உயர்மட்ட விசாரணைக்கு சம்பந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அல்லது வந்து பதவியில் இருக்கக்கூடிய உயர்மட்ட ஐஏஎஸ் அதிகாரி அல்லது ஐபிஎஸ் அதிகாரி யார் ஒருவர் தலைமையிலாவது ஒரு உயர்மட்ட விசாரணைக்கு, அல்லது அது வந்து ஒரு மல்டி
இப்போ ஒரு நான்கு நான்கு பேர் கொண்ட குழு வந்து நியமிச்சிருக்கிறதாக இப்போ ஒரு செய்தி வருது. ஆனால் அதுல யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றது
ஆ மூடி மறைக்காம, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு, இதை நீங்கள் மூடி மறைக்காமல் உண்மையை வெளிக்கொண்டு வர, இது இது ஒரு தன்னிச்சான சம்பவம் அல்ல, இந்த மாதிரி நிறையா நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பெண்களை வன்புணர்வு செய்வதில் அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு ரோல் இருக்குது. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன என்ற செய்திகள் கசிய ஆரம்பித்திருப்பதால் ஒரு உயர்மட்ட விசாரணைக்கு என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஜுடிஷியல் என்கொயரியை போடணும். அவங்க போட்டு அது அதில் அதன் மூலமாக இனிமே இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கான காரியங்களை அவங்க செய்யணும். ஏன்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இந்த அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயர், ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு இது மிகப்பெரிய அவப்பெயர். மற்ற குற்றச்சாட்டுகளை கையாண்டது போல இதை கையாளக்கூடாது. ஆகவே இதை சீரியஸாக கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட் எடுத்துக்குதுன்னா எலெக்ஷன்லாம் நெருங்க போகுது, நெருங்கிட்டு இருக்கு. இது சீரியஸாக ஸ்டாலின் கவர்மெண்ட் எடுத்துக்கொள்வது இந்த அரசுக்கு நல்லது.